ஹாய், இன்னைக்கு டே வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. அதை செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா கேக் சாப்பிட போகிறேன். என்ன கேக் பார்க்கலாமா? கேட்டேன். பாக்ஸ்குள்ள சைடில் வந்து ஒட்டிருச்சு, அதனால பார்ப்போம். ம் இது இது வந்து நான் துடியலூரில் ராகம் பேக்கரியில் வாங்கினேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஐஸ்கிரீம்ஸ் அண்ட் கேக்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அவங்கக்கிட்ட எப்போ போனாலும். கூலிங் இன்னும் போகல. ம் whipped cream with choco flavour செம்மையாக இருக்குது. எனக்கு கேக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு இன்னைக்கு டே வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப செம்மையாக போச்சு. ஸோ படுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு படுத்தா செலிப்ரேட் பண்ணிட்டு படுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால கேக், இந்த கேக் ஒன்று, இந்த cake Black Forest. Wow, Black Forest cake. ம் ஒயிட் ஃபாரஸ்ட், பிளாக் ஃபாரஸ்ட், அப்புறம் இந்த கப் கேக். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதிகமாக ஒயிட் ஃபாரஸ்ட் ரொம்ப பிடிக்கும். வாவ், நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? டெய்லியும் செலிப்ரேட் பண்ண கற்றுக்கணும் ஃபஸ்ட் திங். அதோட ஆரம்பம்தான் இது. ஆக்சுவலி நான் இன்னும் சப்ஜெக்ட்டுக்கு வரல. நான் எப்படி வந்து பேசுகிறேன், கம்யூனிகேட் பண்ணுறேன், அது அதை அந்த மாதிரியான விஷயம் தான் எனக்கு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ மெயின் திங் என்னென்னா பர்சனல் டெவலப்மெண்ட். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் டெய்லி செலிப்ரேஷன். இந்த டெய்லி செலிப்ரேஷனுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.